குன்று தோறிலும் குடியிருப்பாய், குறவர் குலத்திலும் குடியிருப்பாய், குன்று தோறிலும் குடியிருப்பாய், குறவர் குலத்திலும் குடியிருப்பாய். குன்னக்குடி வேலனே குரத்தி மணாளனே, குன்னக்குடி வேலனே குரத்தி மணாளனே, ஔவைக்கு அன்று நீ அருள் புரிந்தாய், ஔவைக்கு அன்று நீ அருள் புரிந்தாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன், வண்ணமயில் ஏறிடும் வடிவேலன், சின்ன சின்ன பாலன் சிவபாலன், வண்ணமயில் ஏறிடும் வடிவேலன், வடிவேலன் வடிவேலன். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனிதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்று வந்து ஆடிவெள்ளி மற்றும் வந்து சஷ்டி நாள். நம்ம தொடர்ந்து வந்து அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் இருநூத்தி பதினைந்து தலங்களிலிருந்து ஒவ்வொரு தலமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இது அது வந்து தொண்டை நாட்டு வரிசையில் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று இருபத்தி ஏழாவது தலமாக வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வள்ளிமலை தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் வந்து அருணகிரிநாதர் பதினொன்று திருப்புகழ் வந்து வழங்கியிருக்காங்க. முதல்ல இந்த வள்ளிமலை பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வள்ளிமலை தான் வந்து வள்ளியம்மையோட அவதார தலம். இது வந்து வேடரோட தலைவன் இருக்கார் இல்லைங்களா, நம்பிராஜன் சொல்லிட்டு, இவரு தான் வந்து இந்த வள்ளிமலையில் சிறு குழந்தையாக கண்டெடுத்து வளர்த்த தலம் இந்த வள்ளிமலைங்கிறது. அதுக்கப்புறம் தான் வந்து முருகன் வந்து வள்ளியை தடுத்தாட்கொண்டு திரு திருமணம் புரிந்த இடம். அவரோட பாதம் வந்து முருகன் கந்தனுடைய பாதமும் வள்ளியுடைய பாதமும் வந்து இங்கே எல்லா இடத்துலையும் அமைந்துள்ள ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய கஷேத்திரம். இங்கு வந்து வள்ளி தெய்வானையோட இருக்காங்க. இங்கே வாரியார் சுவாமிகள் வந்து ரொம்ப பெரிய திருப்பணி செய்திருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு சரவண பொய்கை திருக்குளம் வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. இது வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு படிகளை கொண்டது. நம்ம இந்த துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் கோவில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு படிகளை தாண்டி போனவன ஒரு குடவரை கோவிலில் ரொம்ப அற்புதமாக சுவாமியை வந்து நம்ம தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் மீண்டும் கொஞ்சம் தூரம் போனோம்னாக்க உங்களுக்கு அங்கே வந்து வள்ளிமலையில் சி சச்சிதானந்த சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்காங்க. அதை வந்து நம்ம தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் வள்ளிமலை சுவாமிகள் பூஜித்த அந்த வள்ளி நாயகியோட விக்கிர திரு திருமேனியும் வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளவு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போனோம்னாக்கா வயோதிக தோற்றத்தில் முருகன் வந்து காட்சி தருவார் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து இவர் விநாயகர் வந்து யானையாக வருவார் இல்லைங்களா, வந்து பயமுறுத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல வள்ளியை. அந்த இடம், அந்த வள்ளி தேவியாருக்கு நீர் கொடுத்த அந்த சுனை, அதுக்கப்புறம் வந்து கணேசரோட பாறை, அப்புறம் வந்து இங்கே விநாயகமூர்த்தி யானை வடிவாக தோன்றி வள்ளியை அச்சுறுத்துனாங்க இல்லைங்களா, அது எல்லாம் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா மலைப்பாதையில் வந்து திருமால்புரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருநாமத்தில் சிவபெருமான் வந்து வீற்றிருக்கிறார். இவ்வளவு ஒரு அற்புதமான தலம் இந்த வள்ளிமலை தலத்தில். பதினோரு பாடல்களில் நம்ம பார்க்கக்கூடிய பாடலும் அதை விட ரொம்ப அற்புதமானது. அதாவது இந்த இப்போ எடுத்திருக்க இந்த பிறவியில் என்னை இடுகாட்டுக்கு நான் போகிறக்கு முன்னாடி உன்னோட பாதத்தை தரிசனத்தை நீ வந்து எனக்கு தருவியா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு அற்புதமான பாடல். அதிலே பாருங்கள், இடுகாட்டில் என்னை எரியூட்டு முன்னாடி உன்னோட இரு தாள்கள் அதை வந்து நான் உணர மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி அமைந்த ஒரு அற்புதமான திருப்புகழை நாம் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை அந்த வள்ளிமலை தரிசனத்தோடு இந்த திருப்புகழை கேட்டு இந்த நல்ல நாளில் ஆடிவெள்ளி நல்லா நன்னாளில் கந்த பெருமானின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். தன தாத்த தைய தன தாத்த தைய தன தாத்த தைய தன தான தன தாத்த தைய தன தாத்த தைய தன தாத்த தைய தன தானா. குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குளம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. குளம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கோட்டையில் கொடு போகி இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கொடு போகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் உன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் உன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மழை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டில் வெள்ளி மழை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மழை காத்த நல்ல மணவாளா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மழை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அள்ளி புடி முடி சூட்ட வல்ல அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கொடு போகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முள் உன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. உன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. வள்ளி மழை காத்த நல்ல மணவாளா. வள்ளி மழை காத்த நல்ல மணவாளா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.